பிரேத தோஷத்தை கொடுப்பவர் தான் மாந்தி அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ளணும். அதாவது ஒரு பிரேதம் இறந்துட்டாங்க, ஒருத்தர் இறந்துட்டார், அவரை பிணம் என்று சொல்வதே குற்றம். பிணம்னே சொல்லக்கூடாது. ஐயா இறந்துட்டாங்களா, எடுத்துட்டாங்களா, அம்மா இறந்துட்டாங்களா, எடுத்துட்டாங்களா அப்படின்னு தான் சொல்லுவோம் ஒழிய, நீ பிரேதன்னு சொன்னாலே அந்த உனக்கு ஏற்கனவே மாந்தி தோஷம் உன்னோட ஜனனஜாதகத்தில் இருந்தா அது ஆக்டிவேட் ஆகும். அதுல ஒரு 20% ஆகும். பிரேதன்னே சொல்லக்கூடாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, பிரேத தோஷத்தை கொடுப்பவர் மாந்தி. ஏன்னா மரணக்காரகன் அவர் தான். ஒரு மனிதனுக்கு மரணம் வருதுன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப சனீஸ்வர பகவான் தண்டிச்சாரு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லா கிரக காலம் முடிஞ்சு அவரோட ஆயுள் முடிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சிச்சு அவனை தூக்கிடு அப்படின்னு யார்கிட்ட சொல்லுவாங்க? மாந்தி கிட்ட தான் சொல்லுவாங்க. மாந்தி தான் மரணக்காரகன், புரியுதா? அப்ப பிணம் என்று சொன்னாலே நீ வந்து மாந்தியை ஆக்டிவேட் பண்றன்னு அர்த்தம். அதே மாதிரி அப்பா அம்மா இறந்துட்டாங்க, இல்ல கூட பிறந்தவங்க இறந்துட்டாங்க, இல்ல யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க, உறவுகளில் இறந்தாலும், இல்ல உனக்கு பிடித்தமானவராக இருந்தாலும், இல்ல உன்னை பிடித்தவனாக இருந்தாலும் இறந்துட்டாங்கன்னா அவங்களுடைய இறப்புக்கு போகாமல் இருந்தா அதுக்கு பிரேத தோஷம் ஆக்டிவேட் ஆகும். அப்ப மாந்தி முழித்து கொண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுவாரு. அதுல மாந்தி வந்து ஏற்கனவே உங்க ஜனன ஜாதகத்துல இருக்கு. ஏன்னா இந்த கர்ம வினைகள் இருக்குல்ல, அதுல மொத்தம் முக்கியமா மூணு சொல்றோம். சஞ்சித கர்மா, ஆகாமி கர்மா, பிராப்த கர்மான்னு சொல்றோம். இந்த சஞ்சித கர்மாவில ரெண்டு பிரிவா பிரிக்கணும். ஒன்னு வந்து பிதிர் கர்மா, இன்னொரு மாதுர் கர்மா. பிதிர் கர்மாங்கிறது அப்பா வழி கர்மவினை, மாதுர் கர்மாங்கிறது அம்மா வழி கர்மவினை. ஏற்கனவே நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருப்பேன். அப்பா வழி குலதெய்வத்துக்கு போறோம், அம்மா வழி குலதெய்வத்துக்கு நம்ம போக மாட்டேங்கிறோம், அது குற்றம்னு சொல்லியிருப்பேன். புரியுதுங்களா? அப்பா வழி குலதெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசையிலையும், அம்மா வழி குலதெய்வத்தை பௌர்ணமிலையும் வழிபடணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ம வினை காரகனாக மாந்தியும் ஏற்கனவே உட்கார்ந்துருப்பார். அந்த ஏற்கனவே கொஞ்சம் பாவம் இருக்கும். இதுல இன்னொரு முறை நீங்க இப்பவும் வந்து போனோம்னு சொல்றது, பிணம் வரும்பொழுது எழுந்து நிற்காமல் இருக்கிறது, அவங்க இறந்து போனவங்களை பத்தி இறந்து போயிட்டா அது ஒரு ஆத்மா, அந்த ஆத்மாவை பற்றி குறை சொல்லக்கூடாது. அவன் கொலைகாரனா இருந்தாலும் குறை சொல்லக்கூடாது. அப்ப குறை சொன்னீங்கன்னா உன்னோட மாந்தி ஆக்டிவேட் ஆகும், அதிக அதிக கெடு பலனை தரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்துட்டான், கடன் வாங்கி இறந்து போயிட்டான். இறந்து போயிட்டானா கடனை எடுத்தா, கடனை கொடுத்தாதான்டா நான் பணத்தை எடுக்க விடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உனக்கு மாந்தி தோஷம் பல மடங்கு ஆக்டிவேட் ஆகும். ஏதோ ஒரு காரணத்துக்காக பிணம் எடுக்கிறதுல, புரியுதுங்களா? பிண வீட்டில் நீ பிரச்சனை செய்தா, இல்லை எனக்கு வந்து சொத்து பிரச்சனை, பண வீட்டில் தான் போய் பேசிட்டு இருக்கிறது, பணத்தை வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்கு, இப்படி பண்ணுனா அது வந்து பிரேத சாபத்தை கொடுக்கும். அந்த மாந்தி ஃபுல்லா ஆக்டிவேட் ஆகாரு. புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதா இருந்தாலும் நீங்க வந்து பிணம் சார்ந்த விஷயத்தை, இறந்தவர்கள் சார்ந்த விஷயத்தை நீங்க பேசும்போது முழுக்க முழுக்க மாந்தி ஆக்டிவேட் ஆவார். இந்த மாந்தி ஆக்டிவேட் ஆனா என்ன பண்ணுவாரு அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில தடைகளை ஏற்படுத்துவார். அவர் எங்க உட்கார்றார் அந்த இடத்தை கெடுத்துருவார். மாந்தி அமரும் இடம் பாழ், முழுக்க முழுக்க பாழ். இதுக்கு ஒரு உதாரணம் உண்டு. மாந்தி பொதுவாகவே இப்போ ஒரு குழந்தை சிசேரியன்ல பிறக்குது, நீங்க ஜாதகத்தை கையில வாங்குறீங்க, அதை எப்படி கண்டுபிடிப்பீங்க? லக்னத்தில் மாந்தி இருந்தால் அது சிசேரியன் குழந்தை.
பிறக்கும் போது என்ன பண்ணுது? கத்தியை வச்சு கிழிச்சுக்கிட்டு தான் பிறக்குது. பிறக்கும் போதே என்ன பண்ணுது? கத்தி சம்மந்தப்படுது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை கொல்றது, வெட்டுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு சம்பந்தப்படக்கூடிய ஒரு கிரகம் மாந்தி. நான் ஒரு ரவுடி ஒருத்தருக்கு, எங்க அண்ணன் வந்து கடலூர் கேப்பர்மலை ஜெயிலில் வந்து ஜெயிலராக இருந்தாங்க. அவங்க சொல்லி ஒரு ரவுடி ஒருத்தர் பரவலில் வந்தார். அப்போ அவருக்கு நான் ஜாதகம் பார்த்தேன். ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக சொன்னேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் வெளியெல்லாம் போகாதீங்க, ரொம்ப ஆபத்தான ஒரு சூழல் தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சொல்லி 20 நாளில் விழுப்புரம் கோர்ட்டில் வந்து அவரை வெட்டி கொண்டாங்க. கோர்ட்டுக்கு இதுக்கு வரும்போது. ஏன்னா அந்த கிரகமானது வந்து பார்த்தீங்கன்னா மாந்தியானப்பட்டவர் என்ன பண்ணுறாரு? வெட்டி கொள்ளும் இடத்தில் இருந்தார். அதை கணக்கிட்டோம். நான் சொல்றது புரியுதுங்களா? அதனால மாந்தியை நீங்க மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ரவுடி வரானா அவனெல்லாம் டக்குன்னு மாந்தியை வச்சு தான் கணக்கிடணும். ஒரு விதவை வராங்கன்னா அவங்களாம் மாந்தியை வச்சு தான் கணக்கிடணும். புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து குரு சாபம் வரானா அவனா மாந்தி எடுத்து பார்த்துடணும். அப்படி பார்க்காமல் விட்டால் உங்களுக்கு வந்து உங்களோட ஜாதகம் பொய்யான ஜாதகமாக போயிடும் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த பிரேத தோஷத்தை உருவாக்குறாங்க இல்லையா? அப்ப இந்த பிரேத தோஷத்தை உருவாக்கும் போது என்ன செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரேத தோஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோயில் குளம்னு அலைஞ்சா சரி செய்ய முடியுமா அப்படின்னா கோயில் குளம்னு அலைஞ்சா மட்டும் சரி செய்ய முடியாது. ஏன்னா மாந்தி தோஷத்தை கோயில் குளம் அலைஞ்சி கோயிலுக்கு பணிவிட செஞ்சு அப்படி சரி செய்ய முடியாது. சனி தோஷத்தை அன்னதானமிட்டு சரி செய்யலாம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. சனி வந்து உங்களுக்கு கர்மகாரகன், அவர் தான் போஜனக்காரகன். சனி தோஷத்தை அன்னதானமிட்டு சரி செய்யலாம். கோயில் வந்து கோயிலுக்கு திருப்பணி செய்யலாம், கோயிலுக்கு உழவார பணிகள் செய்து சனி தோஷத்தை போக்கலாம். ஆனா உங்களுக்கு வந்து மாந்தி தோஷத்தை அவ்வாறு செய்ய முடியாது. மாந்தி தோஷத்தை போக்கணும்னா ஒரே வழி, இறந்து போனவர்களுக்கு, இறந்துட்டாங்கப்பா, இப்ப அந்த இறந்து போனவர்களுக்கு அந்த குடும்பத்துக்கு அந்த பிணத்தை, அந்த இறந்த சடலத்தை எடுப்பதற்கு பண உதவி செய்கிறதோ, உடல் உழைப்பை போடுவதோ, இல்லை அவங்கள வந்து அடக்கம் பண்றதுக்கு உதவி பண்றதோ, புரியுதுங்களா? அப்படி செய்யும் போது தான் உங்களோட மாந்தி தோஷமானது தீரும். இதுக்கு ஒரு உதாரணம், இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு வெளியே போறோம். வெளியே போகும்போது பணத்தை பார்த்துட்டு போனா நல்லது. அது எப்படி வந்துச்சு இந்த வழக்கு சொல்லுங்க பார்ப்போம். அது எப்படி வந்துச்சுன்னா, இப்போ நாம போறோம் இல்லையா, போகும்போது நம்ம ஒரு காரியத்துக்காக போறோம். அந்த காரியத்துல வந்து நிறைய தடைகளை ஏற்படுத்துறதுக்கு மாந்தி ரெடியா இருப்பார். நீங்க உங்களுக்கு வந்து மற்ற கிரகங்கள் நல்லா இருந்தாலும் சரி, மற்ற கிரகங்கள் நல்லா இருந்தாலும் சரி, நிறைய தடைகளை ஏற்படுத்துறதுக்கு மாந்தி ரெடியா இருப்பார். அப்படி ரெடியா இருக்கிற மாந்தி நீங்க உங்களுக்கு வந்து ஒரு பிணமானது எதிரில் வருதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? போன உடனே நிப்பீங்க. நின்று அந்த பிணத்திற்கு மரியாதை செய்வீங்க. அது வந்து நீங்க போற இடத்துல பிணம் வருதுன்னு ஒதுங்கி நின்னாலும் சரி நிப்பீங்களா இல்லையா? அப்ப நிற்கும் போது அந்த பிணத்திற்கு நீங்க மரியாதை செய்கிறீர்கள் அப்படின்ற அர்த்தம். அதே மாதிரி வந்து ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த காரை விட்டு ஒதுங்கி கூட நிற்பாங்க. அப்படி நிற்கும் போது நீங்க அந்த பிணத்திற்கு மரியாதை செய்யும் போது அந்த மாந்தியானது உங்களுக்கு அன்னைக்கு போகக்கூடிய காரிய தடையை நீக்குவார். அந்த காரியம் சக்சஸ் ஆயிடும். அதனாலதான் பிணத்தை பார்க்கும் போது உங்களுக்கு அந்த காரியம் வெற்றி அடைகிறது. நான் சொல்ற பாயிண்ட் புரியுதுங்களா உங்களுக்கு?
அதே மாதிரி நீங்கள் மாந்தியை பொறுத்தவரை நீங்கள் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாகூர், நான் அது வந்து ஒரு கலாட்டா ஒரு சேனலில் வந்து நான் பேசியிருப்பேன். நிறைய சேனல்ஸ் கலாட்டா, ஐபிசி, விசில்ஸ், அது மாதிரி வித்தியாச வித்தியாசமான பதிவுகளை நம்ம நிறைய பேசுகிறோம். அதே மாதிரி வந்து கருப்பானவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னா இந்த ஆண்டுகளை நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வந்து காதலர் தினத்துக்கும் நிறைய பதிவுகள் நம்ம பேசியிருக்கோம். அடுத்தடுத்து நிறைய பதிவுகள் பேசிகிட்டு இருக்கோம். சமூக பொறுப்போடு நிறைய பதிவுகள் பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லியும், நீங்கள் யூடியூப்பில் போய் சீதா சுரேஷ் அஸ்ட்ராலஜர்ஸ் அப்படின்னு போட்டிங்கன்னாவே என்னோட வீடியோஸ் நிறையா வரும். அதில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி எப்படிலாம் பேசியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு புரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாகூர் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ மதம் நல்லிணக்கத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம். மத நல்லிணக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்து லால் சலாம்னு ஒரு படம் எடுத்தார். சங்கின்னு சொல்லிவிட்டாங்க அவரை போய், அவர் ஒன்றும் சங்கி இல்லை அப்படின்னு. அந்த சங்கின்னு அவர் கெட்ட பேர் சொன்னதை கூட அப்படியே மாற்றி ஒரு படத்தை எடுத்து அதை வெளியிட்டு சம்பாரிச்சிட்டாரு. அதை சம்பாரிச்சு நாளைக்கு போய் நாகூர் தர்காவில் உட்காந்து ப்ரேயர் பண்ண போறாரா, இல்லை ஜும்மா மசீதில் உட்காந்து ப்ரேயர் பண்ண போறாரா? ஒன்றும் பண்ண மாட்டாரு. அந்த காசை மூட்டை கட்டி வச்சு இமயமலை போய் இறைவனை தேடிட்டு இருப்பாரு. இமயமலையில இறைவன் இல்லடா, மக்களுடைய மனங்கள்ல இருக்காரு. விஜயகாந்த் எத்தனை இடத்துக்கு கோயிலுக்கு அலைஞ்சாரு? விஜயகாந்த் கோயிலுக்கு அலைஞ்சாரா? அதுக்காக கூட்டம் வந்துச்சா? சோறு போட்டாரு, மனுஷனை மனுஷனா நடத்தினாரு. இவர் எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு இவர் இமயமலையில போய் இறைவனை தேடிட்டு இருப்பாரு. நாளைக்கு வந்து ஞானவாபி மசூதியில வந்து நாளைக்கு எல்லாரும் போய் தரிசனம் பண்ணலான்னா இவர் முதல்ல போய் நிற்க மாட்டாரா? நான் இந்துவாக பிறந்தேன், எனக்கு இந்து மதம் பிடித்திருக்கிறது. அதே சமயத்தில் கிறிஸ்தவனாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், அது புத்தனாக இருக்கட்டும், எல்லாரையும் நான் அரவணைச்சு போறேன். இதுதான் நம்மளோட கொள்கை. அதை விட்டுட்டு ஏன் வேஷம் போடணும்? இதை நான் தனியாக ஒரு வீடியோ கேட்டிருப்பேன். நான் சொல்றது புரியுதுங்களா? நான் என்னவா பிறந்திருக்கேனோ அதை சார்ந்து நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான். அப்ப அந்த நீங்க நாகூர் போனீங்கன்னா நாகூர்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தெருன்னு ஒன்று இருக்கும். அங்க வந்து ஒரு நாகராஜா கோயில் இருக்கும். அவ்வளவு சிறப்பான கோயில், நாகராஜா நாகக்கன்னியம்மன் கோயில் இருக்கும். நாகதோஷம் உள்ளவர்கள் போய் வழிபடலாம். அந்த கோயிலுக்கு வந்து தேர் நடக்கும். அந்த தேர் வரும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் எழுந்து நிற்பார்கள். அதே மாதிரி முஸ்லீம்ஸ் வாழ்ற எல்லா ஊர்லயும் நீங்க போய் பாருங்க, பிணம் வந்தா எழுந்து நிற்பாங்க. நான் சொல்றது புரியுதா? அப்ப அந்த எழுந்து நிற்கும் போது அவங்களுக்கு அந்த பிரேத சாபம் என்பது வராது. மாந்தி ஆக்டிவேட் ஆக மாட்டார். ஏற்கனவே உங்களுக்கு மாந்தி தோஷம் இருந்தாலும் அந்த மாந்தியானது ஆக்டிவேட் ஆகாது. நான் சொல்றது புரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சமா கழிஞ்சிரு, கடன் கழியிற மாதிரி தான். அதை விட்டுட்டு நான் வந்து அவன் எனக்கு எதிரி, அவனை நான் விடமாட்டேன், அவன் இறந்தாலும் அவனை விடமாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து பிரேத சாபத்தை கொடுக்கும், பிரேத தோஷத்தை கொடுக்கும், மாந்தியை முழுசா ஆக்டிவேட் பண்ணும். அந்த மாந்தி முழுசா ஆக்டிவேட் பண்ணுனா என்னென்ன நடக்கும் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்தா ஜாதகத்துல லக்னத்திலேயே மாந்தி இருந்தால் அது சிசேரியன் குழந்தை அறுத்து எடுத்த கேஸ். புரிஞ்சிச்சா? ஒன்று. ரெண்டாவது, இந்த மாந்தி என்ன பண்ணும், மாந்தி எந்த மாதிரி பிடிவாதத்தை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். லக்னத்திலிருந்து பார்க்கலாம். இந்த லக்னத்தில் மாந்தி இருந்தால் ஒரு உதாரணம் சொல்லலாம். மிதுன லக்னக்காரங்க மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மேடம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திலே மாந்தி இருக்கும். லக்னத்திலே மாந்தி இருக்கிறதால தான் மாந்திரிக விஷயத்தை நிறைய நம்புனாங்க. கேரளாவில் இருக்கிற குட்டிச்சாத்தான் அந்த இதெல்லாம் அவங்க கீப்பப் பண்ணாங்க. இந்த மாந்திரி அதிகமாக உள்ளவர்கள் குட்டிச்சாத்தான் வழிபாடெல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிசேரியன் குழந்தைகள்லாம் என்ன இருக்கும், அவசரத்தில் பிறந்தது, எதுக்கு எடுத்தாலும் முண்டி அடிச்சுட்டு ஓடும், முந்திரி கொட்டை கேஸு. அப்ப முண்டி அடிச்சுட்டு ஓடும். அப்ப நான் ஜெயிச்சே ஆகணுங்கிற கர்வத்தை கொடுக்கும் லக்னத்துல மாந்தி இருந்தா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஏற்கனவே வந்து எனக்கு ஒருத்தன் பிரச்சனை கொடுத்துட்டான் அப்படின்னா அவனை வந்து பழி வாங்குங்கிற எண்ணத்தை கொடுக்கும். இது எல்லாமே ஜெயலலிதா மேடத்துக்கு இருந்ததா இல்லையா? பழி வாங்குற எண்ணத்தை கொடுக்கும். அதே மாதிரி உடல் பாதிப்பு கொடுக்கும். அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததா இல்லையா? இதை நடைமுறையோட பொருத்தி பார்க்கணும். அதுதான் வாழ்வியல் ஜோதிடம். நம்ம இருக்கிற பதிவுகளை நடைமுறையோட பொருத்தி பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எப்ப பாரு வந்து பார்த்தீங்கன்னா தான் என்ற கர்வம் இருக்கும் அப்படின்ற ஒரு கர்வம் இருந்துச்சா இல்லையா? இது எல்லாமே லக்னத்துல மாந்தி இருந்தா கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லக்னசாரம், லக்னம் இருக்கு இல்லையா, அந்த லக்னத்துடைய எந்த ஒரு வீட்டில் மாந்தி அமர்கிறாரோ அந்த வீட்டுடைய குணத்தை மொத்தமாக கெடுத்துருவார். இப்ப லக்னத்துல உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் முழுசா, அப்ப லக்னத்தை மொத்தமாக கெடுத்து முடிச்சிருவாருன்னு அர்த்தம். நான் சொல்றது புரியுதுங்களா? லக்னத்துல இருக்க கிரகம் எதுவாக இருக்கட்டும், இப்ப லக்னத்துல சூரியனே உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அந்த லக்னத்துல உட்கார்ந்துருக்க சூரியனே இருக்காரு அப்படின்னா அவர் கூட போய் மாந்தி ஏறி உட்காந்துட்டாருன்னா அப்பாவோட பகையை உருவாக்குவாரு. புரியுதுங்களா? நெருப்பால கண்டத்தை உருவாக்காரு, எங்க பாரு சுட்டுக்கிற மாதிரி பண்ணுவாரு. புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து சூரிய தோஷத்தை முழுமையாக ஆக்டிவேட் பண்ணிவிடுவார். அப்பா வழி சொத்து வராது, அப்பாவுக்கு இவருக்கும் கருத்து முரண்பாடு வரும், அப்பா வழி கலகத்தை ஏற்படுத்துவார். இப்படியாக தந்தையுடைய காரகத்துவத்தை மொத்தமாக கெடுத்துருவாரு. அப்ப லக்னத்தோட காரகத்துவத்தை மொத்தமாக கெடுத்துருவாரு. புரியுதா? இதை மனசுல வச்சுக்கணும். இதை நல்லா புரிந்து கொள்ளுங்க. மாந்தி இங்க போச்சு அங்க போச்சு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க உண்மையான ஜோதிடர் அல்ல. நோட்டை வாங்கிட்டீங்களா ஒரு வார்த்தை சொல்லலாம், இங்க மாந்தி இருக்குங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா மாந்தியை வச்சு ரொம்பலாம் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது. நோட்டை வாங்கிட்டீங்களா, மாந்தியை பார்த்துட்டீங்களா, அதை வச்சு கணக்கு சொல்லிட்டே வரணும். நான் சொல்றது புரியுதா? அதுக்கடுத்து இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வாக்குஸ்தானம்னு சொல்றோம். அதே மாதிரி குடும்பஸ்தானம்னு சொல்றோம். ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வர்றது குடும்பஸ்தானத்தை நம்ம வந்து ரெண்டாம் இடம் சொல்றோம், வாக்குஸ்தானத்தை ரெண்டாம் இடம் சொல்றோம். தொடக்க கல்வியை நாம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் சொல்றோம். இது எல்லாமே ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்தை கெடுத்து விட்டுருவார். ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தா என்ன பண்ணுவாரு அப்படின்னா தொடக்க கல்வியை கெடுப்பாரு. அப்ப சின்ன வயசுல ஒழுங்கா படிக்க மாட்டான், ஸ்கூலுக்கு போக மாட்டான். அதே மாதிரி பொய் பொய்யா சொல்லுவான், வாயை திறந்தாலே பொய் தான் வரும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல தான் மாந்தி உட்காந்துட்டாரு, அப்ப வாயை திறந்தா பொய் தான் வரும். அதே மாதிரி குடும்பத்துக்கு பிடித்தமான ஒருத்தனாக நடந்து கொள்ள மாட்டான். அந்த பொண்ணா இருந்தாலும் குடும்பத்துக்கு பிடிச்ச ஒருத்தனாக நடந்துக்காது. அதே மாதிரி கல்யாணத்துல பிரச்சனை வரும், கல்யாணம் பண்ணும்போது ஒரு புது உறவு வரும்போது சிக்கல் வரும் அப்படின்னு ரெண்டாம் இடத்து சாரத்தை எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவாரு. புரியுதுங்களா? அதே மாதிரி ரெண்டாம் இடத்து அந்த சந்திரன், சந்திரன் ரெண்டுங்கிறது சந்திரன், சந்திரனோட மாந்தி சேர்ந்துட்டா அப்ப தாயுடைய உடல் நலம் பாதிக்கப்படும், தாய்க்கும் அவங்களுக்கு சண்டை வரும். ஆனா இதுல ரொம்ப முக்கியமா ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இங்கதான் நீங்க வந்து தப்பு பண்ணக்கூடாது.
மாந்தி எந்த கிரகத்தோடு சேர்கிறாரோ அந்த கிரக காரகன் மேல அந்த நபருக்கு பாசம் வரும், அவங்களுடைய அடிக்டா இருப்பாங்க. ஒரு மனிதனுடைய ஆசையை சொல்வது அயன சயன சுகம், அதாவது கணவன் மனைவியா படுத்திருக்க சுகத்தை சொல்வது 12ஆம் இடம்னு சொல்றோம்ல. ஒரு மனுஷனுக்கு ஆசை. இப்ப நான் விஜயகாந்த் இது விஜய் ஜாதகம் சொல்லும் போது அவர் கன்னி லக்னம் 12ஆம் இடம் வந்து சூரியன், பிறப்பிலேயே அவருக்கு அரசாளும் ஆசை இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். நான் வந்து 10 மாசம் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அவர் வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இப்போ வந்தவொடனே நிறைய சேனல்ல என்னை கூப்பிட்டு பேச சொன்னாங்க, நான் பேசியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆசையை தூண்டக்கூடிய இடம் 12ஆம் இடம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி நம்மளுடைய பாவத்தை நம்ம யார் மேல பாசம் வச்சு அதனால கஷ்டப்படணும்னு இருக்குன்னா அங்க போய் மாந்தி உக்காந்துக்குவார். இப்ப சூரியன் மேல சூரியனோட மாந்தி இருந்தா அப்பா மேல பாசம் வச்சு அப்பா மேல பாசம் வைப்போம், அப்பாவும் நம்ம மேல பாசம் வைப்பாங்க. நம்மளால அவருக்கு கஷ்டம், அவரால் நமக்கு கஷ்டம். ஆனா முக்கிய முடிவெடுப்பதில் அப்பாவால் ஒரு தப்பான முடிவெடுக்கப்பட்டு வாழ்க்கை கெட்டு போகும். அந்த வேலையை மாந்தி செய்வாரு. நான் சொல்றது புரியுதா? அதே மாதிரி சந்திரனோட மாந்தி கூட்டிட்டார்னா அம்மா மேல இவன் வந்து ஹைப்பர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல பசங்க சொல்லுவாங்க ஹைப்பர், எனக்கு அந்த பொண்ணு மேல ஹைப்பர்ரா, ரொம்ப அடிக்டா இருக்கேன்டா, அந்த பொண்ணுக்காக வாழ்றேன், அந்த பொண்ணுக்காக எல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி தாய் மேல பாசமா இருக்கிறது, தெலுங்குல ஒரு ஹைப்பர்னு ஒரு படம் வந்துச்சு, புரியுதுங்களா? அதுல வந்து அப்பா மேல அவன் உயிரா இருப்பான், அந்த மாதிரி ஒரு, புரியுதுங்களா? அந்த மாதிரி சந்திரன் கூட மாந்தி இருந்தா ஒரு பையனுக்கு வந்து சந்திரனோட மாந்திப்பா. என்கிட்ட ஜாதக நோட்டு வந்துச்சு, ஜாதக நோட்டுலாம் ஜாதகம்லாம் பார்த்து முடிச்சுட்டேன். உறவுக்கார பையன் தான், பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக என்ன சொன்னேன், ஓகேம்மா இந்த இது ஓகே, அந்த அம்மாவுக்கு சம்மதமான்னு கேளுங்க அப்படின்னு. அவங்க அம்மாவுக்கு சம்மதமான்னு கேளுங்க அப்படின்னு. இல்லைப்பா அது என்னன்னு தெரியல, சம்மதமான்னு கேளுங்க. மணவரையில் போய் தாலி கட்டுற நேரத்தில் கூட இந்த பொண்ணு வேணாண்டா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டா இவன் இறங்கி வந்துருவான். நான் சொல்றது புரியுதுங்களா? அதை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு அம்மாவுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அரைக்குறையா முடிவெடுத்தீங்கன்னா அந்த கல்யாணத்தை நிறுத்துவதில் அம்மா முக்கிய பங்கு எடுத்துருவாங்க. சந்திரனோட மாந்தி இருந்தா அம்மா பேச்சை மட்டும்தான் கேட்பான், புரியுதுங்களா? அம்மாவுக்கு தான் மரியாதை கொடுப்பான். ஆனா அந்த அம்மாவாலேயே முக்கியமான முடிவில் கஷ்டப்படுவான், வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்படுவாங்கிறதா சாரம். நான் சொல்றது புரியுதா? அப்ப ரெண்டாம் இடத்தில் மாந்தி இருந்தால் வாக்குஸ்தானம் ரெண்டாம் இட காரகத்துவ கெடுத்துருவாரு. அதே மாதிரி சந்திரனோட மாந்தி இருந்தாலும் புரியுதுங்களா, அம்மாவால் வந்து பல நன்மைகள் இருந்தாலும் மிக முக்கிய முடிவில் அம்மாவால் தான் அவங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்றத நீங்க அழுத்தம் திருத்தமா சொல்லணும். அவங்க வாழ்க்கையில இப்போ ஒண்ணுமே இல்லை, அம்மா பேச்சை தான் கேட்டு எல்லாமே பண்றாங்க, எனக்கு அம்மா தான் எல்லாம் செய்யறாங்க அப்படின்னா கடைசியில வந்து அவங்க அம்மா பார்த்த ஒரு மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டு தான் காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுவாங்க. அம்மா சொன்ன ஒரு படிப்புக்கு போயிட்டு படிச்சு தான் காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுவாங்க. அம்மா சொன்ன ஒரு வேலைக்கு போயிட்டு சொல்லி தான் அவங்க காலம் ஃபுல்லாக கஷ்டப்படுவாங்க. சொல்றது அப்பா அம்மா எடுக்கிற முடிவை நீங்க எடுக்கக்கூடாதுன்றதை அழுத்தம் திருத்தமா நீங்க சொல்லிடணும். நான் சொல்றது புரியுதா? அதே மாதிரி மூன்றாம் இடம், இந்த மூன்றாம் இடங்கிறது சகோதர ஸ்தானத்தை குறிக்கும், இளைய சகோதர ஸ்தானத்தை குறிக்கும். ஓகேவா? அதே மாதிரி மூன்றாம் இடத்தின் அதிபதியா பொதுவாக மூணுனா யாரு? குரு பகவான். அப்ப குருவோட மாந்தி ஒருத்தனுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னா கடன் தொல்லையால் அவஸ்தைப்படுவான், எதுக்கு எடுத்தாலும் பொய் சொல்லுவான், எதுக்கு எடுத்தாலும் வில்லங்கம் பண்ணுவான், வாக்கு கொடுத்ததை காப்பாற்ற முடியாம தவிப்பான்.
புரியுதா? பண வருவாய்க்காக போராடுவான். ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா திடீர் வருவாயை இந்த மாந்தி கொடுப்பார். ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக தூக்கி கீழே போட்டு பாடா படுத்தி பந்தாடிடுவார். அதே மாதிரி இளைய சகோதரன், இப்போ ஒன்றும் இல்லை, மூன்றாம் இடத்துல மாந்தி இருக்குப்பா, நல்லா புரிந்து கொள்ளுங்க. மூன்றாம் இடத்துல மாந்தி இருக்கு. அவன் வந்து தன்னுடைய வருமானத்தின் பெரும்பகுதியை, அது செவ்வாயோட வரவே சேர்ந்துக்கிட்டார் போய். மூன்றாம் இடத்தின் காரணமாக இருக்கிறது செவ்வாய்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் தான் நீங்க வந்து இளைய சகோதரன். அப்போ செவ்வாயோட வர மாந்தி சேர்ந்துட்டார்னா இவன் சம்பாரிச்சு சம்பாரிச்சு தன்னுடைய சகோதரனுக்கு தான் கொடுப்பான். சொல்றது புரியுதா? ஆனா நாளைக்கு திருமணம் செய்யும் போது அவனுக்கு சுக்கிரன் மாந்தி கூடியிருக்கு. இவன் ஜாதகத்துல, யார் ஜாதகத்துல? இந்த நபருடைய ஜாதகத்துல சுக்கிரன் மாந்தி கூடியிருந்தால் தன்னுடைய மனைவி துரோகம் செய்வாள். சுக்கிரன் மாந்தி கூடியிருந்து ஆண் ஜாதகத்துல இருந்தா மனைவி துரோகம் பண்ணுவா. அதே மாதிரி பெண் ஜாதகத்துல குரு மாந்தி இருந்தா அந்த ஆண் வந்து உமனைசரா இருப்பான், நிறைய பெண்கள் தொடர்புல இருப்பான் அப்படிங்கிறது சாராம்சம். அப்ப இதுல வந்து இவனுக்கு ஏற்கனவே அந்த செவ்வாய் மாந்தி வரை தொடர்பு பெறார் அப்படின்னா தன்னுடைய சகோதரனே அந்த துரோகத்துக்கு காரணகர்த்தாவா ஆயிடுவான். நான் சொல்றது புரியுதா? தன்னுடைய மனைவி கூட சகோதரனுக்கே கனெக்ஷன் ஆகி அப்படி ஒரு தப்பான உறவு ஏற்பட்டுடும். யார் மேல இவன் பாசம் வச்சிருக்கானோ அவனாலே அங்க தொல்லை வந்துடும். அந்த வேலையை இந்த மாந்தி பாப்பாரு. நான் சொல்றது புரியுதா? அதே மாதிரி மூணாம் இடங்கிறது பயணம். அப்ப பயணத்தால மரணம் ஏற்படும். மூணாம் இடம்னா இவன் அலைஞ்சுக்கிட்டே இருப்பான், எங்கேயாவது ஆக்சிடென்ட்ல செத்து போயிடுவான். எதிர்காலத்தில் அவனோட மரணம் எப்படி நிர்ணயிக்கப்படும்? பயணத்தால் நிர்ணயிக்கப்படும் அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி நீங்க இந்த மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது வந்து பயணத்தால் விரய செலவு ஏற்படும். அப்ப நீங்க பயணத்தை குறைச்சிக்கோங்க நம்ம சொல்லிடணும். அப்படி சொல்லும் போது அந்த மாந்தியை நீங்க கட்டுப்படுத்த முடியும். புரியுதுங்களா? அதே மாதிரி நான்காம் இடம், நான்காம் இடங்கிறது தாய் ஸ்தானம், மண்மனை ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம். அந்த தாய் ஸ்தானம், மண்மனை ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானத்துல யார் இருக்கிறாரு அப்படின்னா மாந்தி போய் உக்காந்துக்கிறாரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா தாய்க்கு உடல் பாதிப்பை கொடுப்பார். அதே மாதிரி மண்மனையில பிரச்சனையை கொடுப்பார். அதே மாதிரி ஒன்னை வந்து, ஏன்னா அது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் இடம். அந்த நான்காம் இடம்ங்கிறது கேந்திரம். அந்த கேந்திரத்தில் இருக்கும்போது இவர் என்ன பண்ணுவாரு? கிரகம் மாதிரி சுத்த விட்டுருவார். அலைச்சல், பயங்கரமா அலைச்சல். ஒரு வேலைக்கு வந்து நிறைய அலைய விடுவார். நிரந்தர வேலையின்மையை கொடுப்பார். அதே மாதிரி நிரந்தரமா ஒரு நல்ல வீடு அமையாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். அதே மாதிரி நான் ரொம்ப நாளா ஆசைப்படுறேன் இந்த மாதிரி ஒன்று அமையல அப்படின்ற ஒரு சூழலை கொடுப்பார். அதை நீங்க பார்த்து நடந்து